அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையைப் பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதைக் கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றைக் குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இடையர்கள் விரைந்து சென்று குழந்தையை கண்டு வியந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். அவர்கள் கண்டதை உடனடியாக வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அன்னை மரியா இந்த நிகழ்வுகளையெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் அவசரப்படவில்லை, மாறாக கடவுளின் செயல்களை தன் ஆன்மாவில் உள்வாங்கிக் கொண்டார். நம் வாழ்விலும் கடவுளின் அழைப்புகளையும் அவருடைய சிறிய அற்புதங்களையும் நாம் எவ்வாறு எதிர்கொள்கிறோம்? இடையவர்களைப் போல உடனடியாக அவற்றை மற்றவர்களிடம் தெரிவிக்கிறோமா, அல்லது மரியாவைப் போல அவற்றை நம் உள்ளத்தில் இருத்தி அமைதியாக சிந்தித்து அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறோமா? இந்த அமைதியான சிந்தனை நம் விசுவாசத்தை ஆழப்படுத்தவும் கடவுளுடனான நம் உறவை வலுப்படுத்தவும் உதவுகிறது. அன்னை மரியாவின் இந்த மனநிலையை நாமும் பெறும்படி மன்றாடுவோம். நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் கடவுளின் கரத்தைக் கண்டு அதை நம் உள்ளத்தில் இருத்தி சிந்திக்கும் அருளை நாம் கேட்போம். இயேசுவின் பெயரைப் போல நம் வாழ்விலும் அவருடைய பிரசன்னம் என்றும் நிலைத்திருக்கச் செய்வோம். ஆமீன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.